இதுதான் ஆர்கானிக் பொன்னாங்கண்ணி கீரை. எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இது சிகப்பு பொன்னாங்கண்ணி, இது குச்சி பொன்னாங்கண்ணி. நீட்டமாக இருக்கும் இலைகள்.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். தண்டையும் சேர்த்தி போட்டால் நல்லாயிருக்கும். இளந்தண்டு தான் இந்த கீரையில் இருக்குது. அதனால் கொஞ்சமாக கடைசீட்டில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு மீதி தண்டு இலை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு சிகப்பு பொன்னாங்கண்ணி. அடுத்து நீட்டமாக இலைகள் இருக்கிற இந்த குச்சி பொன்னாங்கண்ணியும் நம்ம சின்னதாக அறுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்ச வாட்டி வெங்காயம் போட்டுட்டு தேவையான மிளகாய் போட்டு நல்லா வணக்கி விடணும். அடுத்ததாக கறிவேப்பிலை வேணும்னாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா தாளித்து வணக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பொன்னாங்கண்ணி கீரைகளையும் எடுத்து போட்டு வணக்கிக்கலாம். கீரையில் ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்க தேவையில்லை. அதில் இருக்கிற தண்ணியே போதும். நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கீரையை மூடி வேக வைக்கக்கூடாது. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரம் வெந்துடும். நமக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்திக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ கீரை நல்லா வணங்கிடுச்சு.
இந்த டைமில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை எடுத்து சேர்த்துக்கலாம். பிறகு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். இப்போது செஞ்சாச்சு.